நண்டு ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன், பூண்டு. இப்போ இது கூட வந்து வெங்காயம் நசுக்கி வச்சுருக்கேன். சாம்பார் வெங்காயத்தை நல்லா நசுக்கி வச்சுருக்கேன். இப்போ இது கூட தக்காளி, ஒரு தக்காளி போதும், சின்னதாக இருந்தால் ஒரு தக்காளி போதும். இது கூட வந்து நண்டு கால் மட்டும் எடுத்து நசுக்கி வச்சுருக்கேன், அது சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து நல்லா வதங்கட்டும். வெங்காயம், தக்காளி, இந்த நண்டு கால் எல்லாமே வந்து இந்த ஹீட்டில் நல்லா வதங்கட்டும். சிம்மில் வச்சு பண்ணுங்கள். நண்டு வந்து சீக்கிரம் வெந்துடும், அதனால சிம்மில் வச்சாலே போதும், சீக்கிரம் வெந்துடும். இப்போ வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன், அப்புறம் கொத்தமல்லி. நண்டு ரசம்டா வரியா? தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்துட்டு ஒரு கிளறி கிளறி கொஞ்சம் கரைச்சி வச்ச புளி அது இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம வந்து எந்த அளவுக்கு ரசம் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். என்னம்மா டெஸ்கா அதை வர இருமா வரேன். இப்போ தேவையான அளவு உப்பு எல்லாமே சேர்த்தாச்சு. சாதாரணமாக ரசம் வைக்கிற மாதிரி கூட நம்ம வந்து சாம்பார் வெங்காயமும் நண்டும் சேர்த்துருக்கோம், வேற ஒன்றும் இல்லை. இப்போ இது கூட மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள். குளிர் காலத்தில் நிறைய பேருக்கு சளி இருமல் தொல்லை இருக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். நார்மலாகவே ரசம் உடம்பு வலி, டயர்டு, கோல்டுனாலே ரசம் சாப்பிடுவாங்க. நண்டு ரசம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நண்டு வந்து உடம்பு தவிர வெறும் கால் மட்டும்தான் போட்டிருக்கேன். நண்டு உடம்பு வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இது வந்து சிம்லேயே இருக்கணும். இதில் அளவுன்னு பார்த்தீங்கன்னா சாம்பார் வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக ஒரு 6-7 எடுத்துக்கலாம். பூண்டு பல் பெருசாக இருந்துச்சுன்னா ஒரு 5 போதும். தக்காளி வந்து பெருசு பெருசாக 2 தக்காளி போதும். சாம்பார் வெங்காயம் வந்து நல்லா நசுக்கி போடணும். இங்கே பாருங்கள், இப்போ தான் வந்து கொதிக்க ஆரம்பிக்குது. மற்றதெல்லாமே அதே அளவு தான். நீங்கள் புளி வந்து கொஞ்சமாக எலுமிச்சை அளவுன்னா காரக்குழம்புக்கு அதில் கால்வாசி எடுத்திங்கன்னா ரசத்துக்கு கரைச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், சுற்றி பபிள்ஸ் வருதா? நான் இன்னும் வந்து ரசப்பொடி போடலை. ரசப்பொடி வந்து வெறும் மிளகு சீரகம் மட்டும்தான் லேசாக வறுத்துட்டு அரைச்சி வச்சுருக்கேன். கொதி வரப்போகுது, பார்த்துட்டே இருங்க. அது கொதிக்க தாண்டி போகுது, நீ ஏன் பயந்து ஒளியிற?
ஏப்பா, இந்த சைடுல மட்டும் போதும்.
இது சிம்னி போட்டுருவல்னா
ஆ,
இப்போ அப்படி போயிடும்.
அப்ப காட்டி இப்படி போய்.
இங்கே பாருங்க, லேசாக கொதிக்குதா? இப்போ வந்து ஒரு ஸ்பூன் மட்டும் ரசப்பொடி போட்டு லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடிட்டேன். அது மூடி வச்சிடணும், அவ்வளோதான். இப்போ வந்து திறக்கக்கூடாது. ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இதுதான் ரசம் ரெடி.
கிராப் எப்போ ஓப்பன்?
நண்டு ரசம் ரெடிங்க. ஆ.